கார்த்திக் தீபா சீரியல் பிப்ரவரி 18ஆம் தேதி எபிசோடுக்கான ஒரு ப்ரொமோ தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ப்ரோமோ செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ என்ன நடக்குதுன்னா, நம்ம தீபாவுக்கு மயக்கம் வருது. அப்போ நம்ம ரூபாவும் கோகிலாவும் பேசிக்கிறாங்க. ரூபா சொல்கிறாங்க, தீபாவுக்கு இனிமே பாடவே முடியாது அப்படின்னு. அதுக்கு கோகிலா சொல்கிறாங்க, ஆமாம், இனிமே அவளால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது அப்படின்னு. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தி தீபாட்ட கேட்குறாரு, தீபா ஏதாவது சாப்பிட்டீங்களா அப்படின்னு. அதுக்கு தர்மலிங்கம் சொல்கிறாரு, தம்பி நான் தான் தம்பி கோவில்லேருந்து கொண்டு வந்த தீர்த்தத்தை கொடுத்தேன் அப்படின்னு. இது கேட்டதோட கார்த்தி செமையாக ஷாக் ஆகி, ஐயோ தீபா, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், எதுவுமே சாப்பிடக்கூடாது அப்படின்னு தானே சொன்னேன் அப்படின்னு. அப்போ நம்ம தர்மலிங்கம் சொல்கிறாரு, தீபா அப்போவே குடிக்கல அப்படின்னு தான் தம்பி சொன்னான், ஆனால் நான் தான் கொஞ்சம் கூட யோசிக்காமல் அவள்கிட்ட அந்த தீர்த்தத்தை கொடுத்துட்டேன் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, கண்டிப்பாக யாரோ ஒருத்தவங்க இந்த கலசத்தில் ஏதோ ஒரு விஷயத்த கலந்துருக்காங்க, அதனால தான் தீபாவுக்கு இப்படி மயக்கம் வருது அப்படின்னு. இன்னொரு பக்கம் ரூபாவும் கோகிலாவும் ஷாக் ஆகுறாங்க. ரூபா சொல்கிறாங்க, அது எப்படி பாட்டி, நம்ம என்ன பண்ணாலும் அந்த கார்த்தி கண்டுபிடிச்சிடறான் அப்படின்னு. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தி தீபாவோட கன்னத்தில் அடித்து, தீபா கிளம்புங்க தீபா அப்படின்னு சொல்ல, அப்போ தீபா சொல்கிறாங்க, சார் என்னால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல சார், என்னால் பாட்டு பாட முடியாது சார் அப்படின்னு தீபா கண் கலங்கி நிற்கிறாங்க. அப்போ நம்ம கார்த்தி தீபாவை கை தாங்களா வெளியில் கூட்டிகிட்டு வராரு. அப்போ நம்ம கார்த்தி சொல்கிறாரு, பார்த்தீங்களா கூட்டத்தை அப்படின்னு. அப்போ நம்ம தீபா கூட்டத்தை பார்க்குறாங்க. இன்னொரு பக்கம் தர்மலிங்கம் சொல்கிறாரு, அம்மா நீ பாடுவேன்னு உன்னை பார்க்கறதுக்காக தாம்மா இத்தனை பேர் கிளம்பி வந்திருக்காங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, ஆமாம் தீபா, இத்தனை பேரும் உங்களுடைய வாய்ஸை கேட்கறதுக்காக தான் வந்திருக்காங்க. அங்கே பார்த்தீங்களா, அனாதை ஆசிரமத்துலேருந்து குழந்தைங்க வந்திருக்காங்க. அதுவும் எதுக்காக தெரியுமா, அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்காங்க, உங்களுடைய வாய்ஸை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்காங்க. இன்னும் எத்தனை எத்தனை பேரோ ஒவ்வொரு காரணத்தோட உங்களுடைய குரலை கேட்கறதுக்காக வந்திருக்காங்க. ஆனால் நீங்கள் இப்படி திடீர்னு பாட முடியாதுன்னு சொன்னீங்கன்னா என்ன நடக்கும்? எல்லாரோட முகத்துலேயும் ஒரு ஏமாற்றம் இருக்கும். தயவு செஞ்சு தீபா பாடுங்க தீபா அப்படின்னு. அப்போ நம்ம தீபா சொல்கிறாங்க, பாடுவேன் சார் அப்படின்னு. அதுக்கப்புறமா கார்த்தி தீபாவை கைத்தாங்களா மேடைக்கு கூட்டிகிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் இதையெல்லாம் பார்த்துட்டு ரூபா ஷாக் ஆகுறாங்க. கோகிலா சொல்கிறாங்க, என்னடி இது, அவள் பாடிடுவாளோ, அவள் பாடிட்டா அவ்வளோதான், அந்த குரல் உன்னுடையது இல்லை தீபாவுடையதுன்னு எல்லாருமே கண்டுபிடிச்சிருவாங்க, அப்புறம் நம்மளால் ரோட்டில் தலை காட்ட முடியாதுரி அப்படின்னு. அதுக்கப்புறமா நம்ம ரூபா செம்ம கோவப்படுறாங்க, பாட்டி கொஞ்சம் கம்முன்னு இரு பாட்டி அப்படின்னு. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தி தீபாவை கூட்டிகிட்டு போயிட்டு நேராக மேடையில் உட்கார வைக்கிறாங்க. அப்போ நம்ம கார்த்தி சொல்கிறாரு, தீபா எதை பற்றியும் யோசனை பண்ணாதீங்க, உங்களுக்கு என் மனசில் என்ன தோணுதோ அதை பாடுங்க அப்படின்னு. தீபாவும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா கார்த்தி வந்து சேரில் உட்கார்றாரு. தர்மலிங்கம் எல்லாருமே வந்து உட்கார்றாங்க. அப்போ நம்ம கார்த்தியை பார்த்துக்கிட்டு தீபா பாட ஆரம்பிக்கிறாங்க.
தீபா நல்லபடியாக பாட்டு பாடி முடிக்கிறாங்க. பாட்டு பாடி முடித்ததோட தீபாவுக்கு செம்ம வரவேற்பு கிடைக்கிது. எல்லாருமே செம்மையை வந்து கைத்தட்டி நம்ம தீபாவை பாராட்டுறாங்க. நம்ம தீபா பாட்டு பாடி முடித்ததோட நம்ம கார்த்தி நேராக தீபா பக்கத்தில் வந்துட்டு செம்மையாக பாடுனீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட அங்கே உள்ளவங்க எல்லாருமே நம்ம தீபாவுக்கு கிஃப்டெல்லாம் கொண்டாந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா நம்ம தீபா கார்த்தியை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு நீங்கள் இல்லைன்னா என்னால் பாடியிருக்க முடியாது அப்படின்னு சொல்ல, அப்போ நம்ம தீபா சொல்கிறாங்க, கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் தீபா, இது எல்லாமே உங்கள் திறமைக்கு கிடைச்ச வரவேற்பு தான் அப்படின்னு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக எபிசோடை கொண்டு போகிறாங்க. நம்ம தீபா பாட்டு பாடின பிறகு அபிராமி தீபாவோட திறமையை ஏற்றுப்பாங்களா, தீபாவை மருமகளாக ஏற்றுப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.